வணக்கம் நண்பர்களே, இது நம்ம செய்தி சேனல். நான் உங்கள் ஜமால். மலையாள சூப்பர் ஸ்டார் நடிகர் மம்மூட்டிக்கு கிடைத்துள்ள மறக்க முடியாத கௌரவம் குறித்து இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்கலாம் வாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Welcome to நம்ம செய்தி சேனல். சினிமா நடிகருக்கு புகழின் வெளிச்சம் கிடைப்பது ஆச்சரியமல்ல. ஆனால் வாழ்நாள் சிறப்புகள் கிடைப்பதற்கு ஈடில்லா இறைவனின் ஆசியும் தனி மனித ஒழுக்கமும் நிறையவே வேண்டும் என்பதை நடிகர் மம்மூட்டி எனும் நிகழ்கால கலைஞர் நிகழ்த்தி காட்டியிருக்கிறார். மலையாள சினிமா உலகில் பல முன்னணி நடிகர்கள் இருந்தாலும் சினிமா ரசிகர்கள் மட்டுமின்றி அனைத்து தரப்பினராலும் மம்முக்கா என பேரன்புடன் அழைக்கப்படும் நவரச கலைஞர் மம்முட்டி. அவரது முழு பெயர் முகமது குட்டி பானப்பரம்பில் இஸ்மாயில் என்பதாகும். அவர் தனது நடிப்பு திறமையால் இந்த எழுபத்தி மூன்று வயதிலும் இளம் ஹீரோக்களுக்கு டஃப் கொடுக்கும் அளவிற்கு இன்று முன்னணி நடிகராகவே இருக்கிறார். அதற்கு காரணம் அவர் தனது தொழில் மீது கொண்டுள்ள காதல், அதற்காக சீரான உடற்பயிற்சி, கட்டுப்பாடான உணவு வழக்கமாக கொண்டுள்ளார். மது, புகை உள்ளிட்ட போதை பழக்கங்களை இதுவரை முழுமையாக தவிர்த்திருக்கிறார். அனைத்திற்கும் மேலாக இறை வழிபாடு, ரமலான் மாதத்தில் நோன்பு எனும் கடமையை முழுமையாக நிறைவேற்றுதல் ஆகியவற்றை தனது வாழ்நாள் கடமையாக கொண்டுள்ளார். அவரது மகன் துல்கர் சல்மானும் வெற்றிகரமான நடிகராக வலம் வருகிறார். நடிகர் மம்முட்டி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு மலையாள சினிமாவில் நடிகராக அறிமுகமானார். அதன் பிறகு கடந்த ஐம்பது ஆண்டுகளில் அவர் மலையாளம், தமிழ், தெலுங்கு, கன்னடம், இந்தி மற்றும் ஆங்கில மொழிகளில் நானூறுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ளார். ஒரு வடக்கன் வீரகதா, மதிலுகள், பொந்தன்மடா, விதேயன் மற்றும் டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் ஆகிய படங்களில் நடித்ததற்காக சிறந்த நடிகருக்கான தேசிய விருதை அவர் மூன்று முறை பெற்றிருக்கிறார். இது தவிர எட்டு முறை சிறந்த நடிகருக்கான கேரள மாநில திரைப்பட விருதுகளையும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு இந்திய திரைப்படத்துறைக்கு அவர் ஆற்றிய பங்களிப்பிற்காக மத்திய அரசின் பத்மஸ்ரீ விருதையும், கடந்த ஆண்டு வெளியான நண்பகல் நேரத்து மயக்கம் படம் உட்பட இதுவரை பதிமூன்று முறை சிறந்த நடிகருக்கான பிலிம்பேர் விருதுகளையும் பெற்றிருக்கிறார். மேலும் கேரள பல்கலைக்கழகம் மற்றும் கோழிக்கோடு பல்கலைக்கழகங்கள் அவருக்கு டாக்டர் பட்டங்களை வழங்கி கௌரவித்துள்ளன. இவை தவிர பல்வேறு சர்வதேச திரைப்பட விழா விருதுகள், சிறப்பு அங்கீகாரங்கள் என பல்வேறு சிறப்புகள் பன்முகத்தன்மை கொண்ட கலைஞர் மம்முட்டியின் வாழ்நாள் சாதனைகளாக இன்றும் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. அந்த சாதனைகளுக்கு மேலும் கௌரவம் சேர்க்கும் வகையில் கொச்சி மகாராஜா கல்லூரி நிர்வாகம் அதன் நான்காண்டு கால இளங்கலை, அதாவது பிஏ ஆனர்ஸ் வரலாற்று பாடத்திட்டத்தில் மலையாள சினிமாவின் வரலாறு என்ற புதிய அத்தியாயத்தில் மம்முட்டியின் வாழ்க்கை மற்றும் அவரது ஐம்பது ஆண்டு கால சினிமாவிற்கான பங்களிப்பை பாடமாக சேர்த்துள்ளது. இந்த பாடத்திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் கல்வியாண்டிலிருந்து நடைமுறைக்கு வரும். அப்போது இரண்டாம் ஆண்டு பிஏ வரலாற்று மாணவர்களுக்கு இந்த அத்தியாயம் கற்பிக்கப்படும். நடிகர் மம்முட்டி இந்த மகாராஜா கல்லூரியின் முன்னாள் மாணவர் என்பதால் இது ஒரு சிறப்பு அங்கீகாரமாக பார்க்கப்படுகிறது.
இது அவரது வாழ்நாளில் அவருக்கு கிடைத்த மறக்க முடியாத கௌரவம் என அவரது ரசிகர்கள் கொண்டாடி வருகின்றனர். மேலும் திரையுலக பிரபலங்களும் அரசியல் பிரபலங்களும் அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். அந்த பாடத்திட்டத்தில் அவரது ஐம்பது ஆண்டுகால சினிமா வாழ்க்கை, அதில் அவர் ஏற்ற கதாபாத்திரங்களின் பன்முகத்தன்மை, மத்திய மாநில அரசுகளின் விருதுகள் உள்ளிட்ட அவரது சாதனைகள் மற்றும் மலையாள சினிமாவிற்கு அவர் ஆற்றிய பங்களிப்புகள் குறித்து மாணவர்கள் விரிவாக படிக்கும் வாய்ப்பு உள்ளது. நடிகர் மம்மூட்டி மலையாளம் தவிர ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முதல் தமிழில் தொடர்ந்து நடித்து வருகிறார். சூப்பர் ஸ்டார் ரஜினியுடன் தளபதி, தல அஜித்துடன் கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன் மற்றும் அழகன், ஆனந்தம், மௌனம் சம்மதம் என இருபதுக்கும் மேற்பட்ட நேரடி தமிழ் படங்களில் நடித்துள்ளார். தமிழக ரசிகர்களின் ஆதரவையும் அன்பையும் பெற்றுள்ளார். குறிப்பாக அவர் நடித்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு தமிழில் வெளியான ஒரு சிபிஐ டைரி குறிப்பு படம் ஓராண்டு ஓடி மெகா ஹிட்டானது. அந்த படத்தின் திரைக்கதையும் சேதுராமையர் என்ற சிபிஐ அதிகாரியாக மம்மூட்டியின் நடிப்பும் அனைத்து தரப்பு ரசிகர்களையும் ஈர்த்தது. இத்தனை தனிச்சிறப்புகள் கொண்ட மம்மூட்டி எனும் நிகழ்கால கலைஞனின் திரையுலக பரிணாம வளர்ச்சியும் கல்லூரி பாடத்திட்டத்தில் சேர்க்கப்பட்டிருப்பது அரிய மற்றும் புதுமையான நடவடிக்கையாக பார்க்கப்படுகிறது. இது அவரது கலை மற்றும் சமூக பங்களிப்பிற்கு கல்வி ரீதியான அங்கீகாரத்தை வழங்குகிறது. மலையாள சினிமா வரலாற்றை ஒரு கல்வி பாடமாக மாணவர்கள் ஆழமாக ஆராயும் ஆரோக்கியமான முயற்சி ஆகும். இந்த கல்லூரி நிர்வாகம் சினிமா ஆளுமைகள் மட்டுமின்றி புதிய பாடத்திட்டத்தின் மூலம் கொச்சியின் உள்ளூர் வரலாறு மற்றும் சமூக சீர்திருத்த இயக்கங்களையும் ஆராய்கிறது. அந்த வகையில் மேலும் பலரது வாழ்க்கை மற்றும் சமூக பங்களிப்புகளை லோக்கல் ஹிஸ்டரி ஆஃப் கொச்சி என்ற அத்தியாயத்தில் சேர்த்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த நடவடிக்கை மகாராஜா கல்லூரி தனது பாடத்திட்டத்தை காலத்திற்கேற்ப புதுப்பிக்கவும் உள்ளூர் மற்றும் கலாச்சார முக்கியத்துவம் வாய்ந்த ஆளுமைகளுக்கு அங்கீகாரம் அளிப்பதற்கும் ஒரு சான்றாகும். மலையாள சினிமா உலகின் மகத்தான கலைஞர் மம்முக்கா எனும் மம்மூட்டி அவர்களுக்கு நம்ம செய்தி சேனல் மற்றும் தமிழக ரசிகர்கள் சார்பில் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.